வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்திலிருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா ஆனந்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. உண்மையாவே சொல்ல போனாக்கா இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு ரொம்பவே ஸ்பெஷல். காரணம் என்னன்னா, அதி முக்கியமான 4 கிரகங்களின் பெயர்ச்சி இந்த வருடத்தின் மத்தியில, அதாவது மார்ச், ஏப்ரல், மே இந்த மாசங்கள்ல நடக்குதுங்க. அது ரொம்பவே விசேஷம். மார்ச் 29ஆம் தேதி ஆயுட்காரகன் தொழிற்காரகன் சனி பகவானின் கும்ப ராசியில இருந்த மீன ராசிக்கு இடம் பெயரும் நிகழ்வு நடக்குது. அடுத்தது மே மாசம் 14ஆம் தேதி பாக்கியக்காரகன் தனக்காரகன் பணக்காரகன் புத்திரகாரகன் குரு பகவானின் பெயர்ச்சி. அவர் மிதுன ராசியில 13 மாசங்கள் சஞ்சாரம் செய்ய போறாரு. கூடவே மே மாசம் 18ஆம் தேதி அசுர கிரகங்களில் போகக்காரகன் ராகு பகவான் மற்றும் ஞானக்காரகன் கேது பகவான் ஆகியோர்களின் பெயர்ச்சி. இப்படி இந்த அதி முக்கியமான கிரகங்கள் உங்களை பாதுகாக்குதா, பலன்களை அள்ளி கொடுத்து பரவசப்படுத்துதா, பாதிக்குதா என்பதை பொறுத்துதான் இந்த புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு நான் தர போறேங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த 2025 ஏப்ரல் மே மாசங்கள்ல அதிமுக்கிய கிரகங்களின் நகர்வுகள் இருக்குன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதனுடைய அடிப்படையில முதல் பாதியில சில ராசிகளும் அடுத்த பாதியில சில ராசிகளும் என்று நிறைய ராசிகள் நல்லா வாழ போற வருஷமா இந்த 2025 அமையுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. சும்மா வாய்க்கு வந்ததை சொல்லிட்டு உங்களை சந்தோஷப்படுத்துறதுல எனக்கு எந்த பலனும் இல்ல. முக்கியமா இந்த 2025 எல்லா ராசிகளுக்குமே ரொம்ப முக்கியம். ஏகப்பட்ட மாற்றங்கள் இந்த வருஷம் நடக்க ஆரம்பிக்குங்க. குறிப்பா 2000ஆம் ஆண்டுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ போன 24 வருஷத்துல எவ்வளவு முன்னேற்றத்தை நீங்களே பார்த்திருப்பீங்க. டப்பு டப்புன்னு எல்லாமே மாறிடுச்சுங்க. அவ்வளவு ஸ்பீடா அறிவியல் முன்னேற்றத்தால வாழ்வியல் மாற்றம் அடைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுல நிறைய நன்மைகள் இருந்தாலும் 80s 90s காலகட்டத்துல நாம வாழ்ந்த வாழ்க்கை வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆமாங்க, அந்த காலகட்டத்துல மனிதர்களுக்கு பெருசா கமிட்மெண்ட் கிடையாது. சந்தோஷமா ஜாலியா நிம்மதியா இருந்தாங்க. எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவா தான் மூவ் ஆகும். அதை எல்லாத்தையுமே அடித்து நொறுக்கும் வகையில இந்த வருடம் தொடங்கி அடுத்த 7 வருஷம் எல்லாமே மாறுங்க. பணத்தை தரும் குரு பகவானின் வீட்டுக்கு வேலை மற்றும் தொழிலை குறிக்கும் தொழில்காரகன் சனி பகவான் வராரு. கூடவே அறிவை கொடுக்கக்கூடிய புதன் பகவான் வீட்டுக்கு பணக்காரகன் தனக்காரகன் குரு பகவான் வராரு. இது எப்படிப்பட்ட அமைப்பு தெரியுமாங்க? உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி டெக்னாலஜி மூலியமா ஷார்ட்கட்டை கண்டுபிடிச்சி உங்களுடைய வேலையை எப்படி திறம்பட முடிக்கலாம், அப்படி முடிக்கப்படும் வேலைக்கான வருமானத்தை எப்படி ஈட்டலாம் என்று பல விஷயங்களை இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு வழங்க போகுதுங்க. சீக்கிரமாவே சின்ன வயசுல இருக்கிறவங்க கூட பணம் சம்பாதிக்கும் தந்திரத்தை கத்துப்பாங்க, வெற்றி பெற்று சாதிச்சும் காட்டுவாங்க. திடீர் பணக்காரர்கள், திடீர் கோட்டீஸ்வரர்கள் ஏகப்பட்ட பேர் உருவாகிற காலகட்டம் இந்த 7 வருஷங்க. முக்கியமா அதுக்கான அடிக்கல் நாட்டுறதே இந்த 2025 தான் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் கடவுள் மேல நம்பிக்கை இல்லாதவங்க கூட கடவுள் மேல நம்பிக்கை வச்சு வழிபட ஆரம்பிப்பாங்க. தெய்வீக சுற்றுலா செல்வாங்க. கடந்த ஆண்டு புத்தாண்டு பலன்களிலேயே நான் சொல்லியிருப்பேன், பேய் மழை பெய்யும், மழை மண் சரியும், நிலம் குலுங்கும், வறண்ட பாலைவனமும் மழையை பார்க்கும், உக்ரைன் போரை பற்றியும் அனைத்தும் எலக்ட்ரிக் மயமா மாறும் என்பதை பத்தியும் நான் சொல்லியிருப்பேன். பறக்கும் கார்களை பற்றியும் உணவும் வீட்டு உபயோக பொருட்களும் உங்க வீட்டுக்கே வரும் என்பதை பற்றி 5-10 வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு சொன்ன முதல் புத்தகம் நம்மளுடைய புத்தகம் தாங்க. நாங்க புத்தக வடிவத்துல 40 வருஷத்துக்கு மேலாகவே ஜோதிட பலன்களை வழங்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய ஆராய்ச்சி நிலையத்தை பத்தி உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். முக்கியமா இந்த வருஷத்துல இடம் பெயர்ந்து வேற இடத்துக்கு போறது, வேலை செய்யற இடத்துல இருந்து வேலைக்கு போறது, தொழில் செய்யறத விரிவுபடுத்துறது, புதுசு புதுசா தொழிலை ஸ்டார்ட் பண்றது, வீடு விட்டு வீடு, ஊரு விட்டு ஊரு, ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு, நாடு விட்டு நாடு அப்படின்னு சொல்லிட்டு இடம் பெயர்ந்து பணம் சம்பாதிக்கும் யோகமும் இந்த 2025 ஆண்டு வருங்க. கலியன் பூங்குன்றனார் எப்படி சொல்லியிருக்காரு, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூற்றிற்கேற்ப இந்த 2025 ஆண்டு நிறைய தொழில் அதிபர்களா இருந்தாலும் சரி, உத்தியோகஸ்தர்களா இருந்தாலும் சரி, இடம் பெயர்ந்து பணம் சம்பாதிக்கும் யோகம் நிறைய பேருக்கு இருக்குங்க. எந்த நாட்டுக்கு போனாலும் சரிங்க, உங்களுடைய சொந்த நாட்டுல சொந்த ஊர்ல இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது பயக்கும். ஏன்னா இன்னும் சில வருடங்கள்ல, குறிப்பா அடுத்த 7 வருஷத்துல நமது நாடு மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. சரி, உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போனாக்கா, காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 5வது இடத்திற்குரிய ராசி இந்த சிம்ம ராசி. இவர்களுடைய ராசி அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் வெளிச்சத்தை அளிக்கக்கூடிய சூரிய பகவான். இதுவரை ஏகப்பட்ட கஷ்டங்களால் பாதிக்கப்பட்டு வந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ல நடக்க போற ஒரு முக்கியமான மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட போகுது, மாற்றி அமைக்க போகுது அப்படின்னு சொல்லணும். இந்த புத்தாண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு கெண்டக சனி பகவான்ல தொடங்கி ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு அஷ்டம சனி பகவானாக கண்டினியூ ஆவாரு. முக்கியமா சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா, போன 2-2.5 வருஷமாவே கண்டக சனி பகவானால ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. சரியான வேலை கிடைக்கல, மனசு ஒரு குழப்பமாவே இருந்திருக்கும். இதை செய்யலாமா இல்ல அதை செய்யலாமா, வேலையில இருக்கிறவங்க கூட இந்த வேலையில கண்டினியூ பண்ணலாமா இல்ல வேற ஏதாவது இடத்துக்கு போலாமா, தொழில் செய்யலாமா அப்படின்னு இருப்பீங்க. தொழில் செய்யறவங்க என்னடா தொழில் இது, ஒரு வருமானமும் இல்ல, ஒரு நிம்மதியா இல்ல, பேசாம வேற எங்கேயாவது வேலைக்கு போனோம் அப்படின்னா கூட பெர்மனண்டா சம்பளம் வரும் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. கணவன் மனைவி கிட்டயும் ஏகப்பட்ட பிரச்சனை, சொத்துல பிரச்சனை, வாங்கின இடத்தால பிரச்சனை, மாமியார் மாமனாரால பிரச்சனை, பெற்ற பிள்ளைகளால பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு நடுவுல ஓடிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இந்த 2025 ஒரு வரப்பிரசாதமா அமைய போகுதுங்க. முக்கியமா குரு பகவான் உங்களுடைய ராசியில 3வது இடத்தை பாக்குறாருங்க. இளைய சகோதர தைரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பாக்குறாரு. அதுக்கப்புறமா மனைவி, மக்கள், சுய தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு. இந்த மாதிரி குரு பகவான் எப்பயுமே இருக்கும் இடத்தை விட பாக்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்ற கூற்றின் அடிப்படையில முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே குரு பகவான் பாக்குறதால உங்களுடைய வாழ்க்கை மிக சிறந்தது ஒரு முன்னேற்றத்தை அடையுங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த அதி முக்கியமான இடங்களை பார்க்கறதால உங்களுடைய வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, வருமானமா இருந்தாலும் சரி, குழந்தைகள் பிறக்கிறதா இருந்தாலும் சரி, திருமணம் செய்யறதா இருந்தாலும் சரி, வண்டி வாகன சேர்க்கை, பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை, இடம் மனை நிலம் வாங்குற யோகம், இது எல்லாமே உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க. அஷ்டம சனி பகவான் அப்படின்னா பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என்ன ஒண்ணு, நீங்க கொஞ்சம் ஸ்லோவா இருப்பீங்க. இந்த காலகட்டத்துல நீங்களே உங்களை ஸ்பீட் ஆக்கிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை தூளா இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி பகவானாக உள்ள வராருங்க. அச்சச்சோ, அப்போ அவ்வளவுதான் நினைக்காதீங்க. நிறைய மேஷ ராசிக்காரர்கள் இப்பவே போன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் 3-4 மாசத்துக்கு முன்னாடியே யாரோ வீடியோவை போட்டு மக்களை பதட்டப்பட வச்சுட்டாங்க. அதுல என்கிட்டயே கேக்குறாங்க, நீங்க ஏன் சார் இன்னும் வீடியோ போடல அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையா சொல்ல போனாக்கா ஏழரை சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடையாதுங்க. காரணத்தை நான் பின்னாடி சொல்றேன், அதுக்கான சொல்யூஷனையும் சொல்றேன். என்ன செய்ய வேணும் என்பதை பத்தி நான் பக்காவா சொல்லி தரேங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல விஷயங்கள் ஏகப்பட்டது நடக்குங்க. கூடவே மனக்குழப்பமும் இருக்கும், உடல் நலன்லையும் கவனமா இருக்கணும். புதுசா ஏதாவது ஒரு முயற்சிகள் செய்யறீங்க அப்படின்னாக்கா யோசிச்சு செய்யுங்க. சுறுசுறுப்பா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி பண்ணுங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்காக உதவ உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் பக்காவா வேலை செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, சுறுசுறுப்பு கம்மியா இருக்கு அப்படின்னாக்கா பிள்ளையார்பட்டி விநாயகரை வணங்குங்க. திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. ஏன்னா திருச்செந்தூர் அப்படின்னாக்கா அறுபடையில மிக முக்கியமான ஊரு, முருகருக்கு உகந்த ஊரு. அதனால முடிஞ்ச வரைக்கும் திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கையில திருப்பம் கட்டாயமா ஏற்படுங்க. நீங்க வேற ஏதாவது வழிபாடுல இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. நீண்ட நாட்களாக திருமணம் செய்ய ட்ரை பண்ணியும் நடக்காம நாட்கள் வேகமா ஓடிய காலத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி இந்த 2025ங்க. திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அது முதல் திருமணமா இருந்தாலும் சரி, இரண்டாம் திருமணமா இருந்தாலும் சரி, நீங்க டிவோர்ஸ்க்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அது கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டு இப்போ அவர்களுடைய பிளானை ரிவர்ஸ் பண்ணி மீண்டும் சேர்ந்து வாழும் யோகமும் இருக்கு. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்குங்க. முதல் 6 மாதங்கள் அதற்கான காலகட்டம். அதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். இல்லைன்னா குடும்பமே இல்லாம கம்முன்னு இருக்கணும். மற்றபடி வேலை, வருமானம், தொழில், பணப்புழக்கம் அதிகமாவே இருக்குங்க. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி பண வரவு இந்த 2025ஆம் ஆண்டில் வருங்க. நல்லா இருக்கும், ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட தன்னுடைய முதல் பாதி வயதுல ஒரு பெரிய ஸ்டேட்டஸ்க்கு வரலன்னு நினைத்தவங்க எல்லாம் இப்போ சர்ருன்னு பண பலத்தை உயர்த்தி கொள்ளும் ஒரு வாய்ப்பை இந்த 2025 உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த வருஷம் சம்பாதிக்கும் சேர்க்கும் பணம் உங்களை ஏழரை முடியும் வரை பார்த்து கொள்ளும். அதனால நல்லா உழைச்சி சம்பாதிச்சுக்கோங்க. எட்டாத கனியாக இருந்த பல விஷயங்கள் இப்போ கை கிட்ட கிடைக்கும். ஒரு சிலர் எங்க இருந்து நாங்க உழைக்காத உழைப்பு இல்ல, ஆனாலும் எங்களுக்கு எந்த ஒரு அங்கீகாரமும் இல்ல, வாழ்க்கையில வளர்ச்சியே இல்ல அப்படின்னு நினைக்கிறது எனக்கு புரியுது. கடந்த 27 வருடங்கள் உங்களுக்கு கிடைக்காதத இப்போ நீங்க பெற போறீங்க. வேலை செய்யும் இடத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அதாவது ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட், பிடிச்ச இடத்துக்கு நல்ல முன்னேற்றம் காணும் இடத்துக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. புதிய புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அவை அனைத்திலும் திறம்பட செய்து காட்டி விண்ணை முட்டும் அளவுக்கு வெற்றியையும் பதிவு செய்வீங்க. நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு பண வரவு தாராளமா வரும். இதுவரைக்கும் உங்களை கண்டுக்காத உங்கள் உயர் அதிகாரிகள், ஓனர், உடன் வேலை செய்பவர்கள் என்று எல்லாருமே உங்களை மதிப்பாங்க. நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும். நீங்க ஸ்ட்ராங்கான பொசிஷனை பெற்று உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் சக்தியை இந்த 2025ல அதிமுக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கறதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. அந்த சக்தியை உங்களை திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் செய்பவர்களுக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. நிறைய நேரம் பிஸியாவே இருப்பீங்க. ஏகப்பட்ட புதிய ஒப்பந்தங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய கிளைண்ட்ஸை நீங்க பிடிப்பீங்க. மொத்தமா சொல்ல போனா உங்களுக்கே தெரியாத உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்களே பார்க்க போறீங்க. உங்களுடைய புத்தியை வச்சு வேலையை செஞ்சு பணத்தை ஈட்டும் உன்னதமான காலகட்டமா இந்த 2025 இருக்க போதுங்க. ஏன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க போறாரு. அதனால பணம் கொட்டோ கொட்டணும் கொட்டும். மகாலட்சுமி உங்கள் வீட்லயும் பணிபுரியும் இடத்துலயும் உங்கள் சட்ட பாக்கெட்லயுமே தாண்டவம் ஆட போறாங்க. ஓ, இப்பெல்லாம் சட்ட பாக்கெட்ல யாரும் பணம் வச்சுக்கிறது இல்ல. இந்த போன் பே, ஜிபே உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல ஃபுல்லா நிரம்பி வழிய போறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நன்மைகளை வாரி வழங்க போறாங்க. இது வரைக்கும் என்னடா வாழ்க்கை இது, இப்படியே போனா நம்மளுடைய வாழ்க்கை என்ன ஆகுறது, எதிர்காலம் என்ன ஆகுறது, மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கே, இதுல ஏழரை வேற வரப்போகுதாமே என்று கலங்கிய உங்களுக்கு, தூக்கம் இல்லாமல் பல இரவுகளை கழித்த உங்களுக்கு நிம்மதியான உறக்கத்தை கொடுக்கும் அளவுக்கு உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் இருக்குங்க. இந்த 2025ல செம்மையா வாழ போறீங்க அப்படின்னு சொல்லலாம். பெரிய பெரிய ஆட்களின், அரசியல்வாதிகளின் அல்லது தொழில் செய்யும் விஐபிகளின் அறிமுகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. புதிய புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. நல்லதும் ஏகப்பட்டது உங்களுக்கு நடக்கும். ஐயோ ஜாலி, எங்களுக்கு வேற நல்லது தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட கொடுக்கறதுக்கு ராகு பகவான் வராரு. அவர் யாருன்னு உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அசுர கிரகம், நிழல் கிரகம், சாயா கிரகம், பாம்பு மாதிரி பாய்சன் மாதிரி ஒரு அயல் நாட்டு கிரகம் அப்படின்ட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவர் இருக்கும் இடம் உங்களுக்கு மனசுல குழப்பங்களை ஏற்படுத்தலாம். நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, எது நல்லது எது கெட்டதுன்னே தெரியாம நீங்களே உங்களை குழப்பிப்பீங்க. தெரியாம இல்லீகலான விஷயங்களை தொட்டீங்க அப்படின்னாக்க நீங்க கெட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அது தவறான முறையில பணம் சம்பாதிக்கிறதா இருக்கலாம், தவறான நண்பர்களின் சகவாசமா இருக்கலாம், தவறான உறவா இருக்கலாம். வேண்டாங்க, வேண்டவே வேண்டாம். அது உங்களுடைய எதிர்காலத்தை கெடுக்கும். இது 100% உறுதி. அதே நேரம் வேலை செய்யும் இடத்துல, தொழில் செய்யும் இடத்துல நமக்கு இருந்த எதிர்முறையான விஷயங்கள், எதிரிகள் நம்மளை கெடுக்கணும் அப்படின்னு நினைச்சவர்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தவிடுபொடியாகி இதுவரை உங்களை ஆட்டி படைத்த வட்டாரங்கள் எல்லாமே இப்போ உங்களை விட்டு விலக துவங்குங்க. சும்மா தூள் கிளப்ப போறீங்க. உங்களுக்கு இருக்க பிரச்சனைகள் விலகுது அப்படின்னாலே 80% நீங்க வெற்றி பெற்றதா அர்த்தம். நீங்க வெற்றி பெறதான் போறீங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி நீங்களே புத்துயிர் பெற்று எதிர்நீச்சல் போட்டு வெற்றி பெற ஆரம்பிப்பீங்க. துணிச்சல் ஜாஸ்தியா இருக்கும். அதி முக்கியமான கிரகங்களின் துணையால ஒரு சிலர் புதிய வண்டி வாகனங்களை வாங்கும் யோகமும் கிடைக்கும். அது 2 வீலரோ 4 வீலரோ. ஒரு சிலர் பழைய வண்டியை மாத்திட்டு புதுசா வண்டி வாங்கலாம். இல்லனா பழைய வண்டியை பக்காவா சர்வீஸ் செஞ்சு புது வண்டி மாதிரி மாத்தி வச்சுக்கலாம். ஆக மொத்தம் உங்களுடைய வருமானத்திற்கேற்ப, வசதிக்கேற்ப லக்ஸரியா உங்களுடைய வாழ்க்கை முறைய மாத்தி அமைச்சிக்கிறதுக்கான வருஷமா இந்த 2025 இருக்குங்க. வீடே இல்ல அப்படின்னு உங்களுக்கு வீடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்படியாவது இந்த காலகட்டத்தில் நீங்க அமைச்சுப்பீங்க. சின்னதாவது இடம் வாங்குறதுக்காவது வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தங்க நகைகள் வாங்குறதுல உங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும். உங்களுடைய ஆர்வத்திற்கேற்ப வருமானம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலம் உங்களுடைய எதிர்காலத்துக்காக தங்க நகைகளை வாங்கி சேமிக்கும் பழக்கம் உங்களுக்கு இப்போ உருவாகுங்க. முடிஞ்ச வரைக்கும் பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா யோசிச்சு பண்ணுங்க. யாரையும் நம்பாதீங்க, யாருக்கு பின்னாடியும் பேசாதீங்க, மத்தவங்களுடைய விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. உங்களுடைய குடும்ப விஷயத்துல, உங்களுடைய தொழில் விஷயத்துல இன்னொரு நபரை தலையிட விடாதீங்க. எதா இருந்தாலும் யோசிச்சு பண்ணுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. இந்த வருஷம் கிடையாது, அடுத்த 7 வருஷத்துக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கடன் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஒருவேளை நீங்க யாருக்காவது பணத்தை கடனா கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா நெருப்புல போட்ட பணம் போல பொசுங்கி காணாம போயிடும். திரும்பி உங்க கைக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். பணம் வாங்கும் போது உங்க வீட்டுக்கு எப்படி வந்தாங்களோ அதை நீங்க கலெக்ட் பண்றதுக்கு நீங்க உங்க வீட்டுக்கு நடையா நடக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல பணம் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அதை கேக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வருடத்துல அதிகமா இருக்குங்க. ஏன்னா குரு பகவான் அதற்கேற்ற இடத்துல இருக்காரு. உங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுப்பாரு. குழந்தை பிறக்கிறதுக்கும் சனி பகவானுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. அதனால பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, ஜாலியா இருங்க, நிம்மதியா இருங்க. காதலர்களுக்கு காதல் திருமணத்துல போய் முடிஞ்சு உங்கள் இரு வீட்டாரின் சம்மதத்தோடைய திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. படிக்கும் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க, நல்லா மார்க் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் ஏகப்பட்டது இருக்கு. படிப்புல நல்லா போக்கஸ் பண்ணலாம். முதல் 6 மாசத்துக்கு, அடுத்த 6 மாசத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னாக்கா மார்க் நல்லாவே வரும். அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த வருஷத்துல வாய்ப்புகள் நிறைய இருக்கு, ட்ரை பண்ணுங்க. எந்தெந்த அரசு வேலைக்கு விண்ணப்பிக்கணுமோ விண்ணப்பிங்க. எக்ஸாம் எழுதணுமோ ப்ரிப்பேர் பண்ணுங்க, எக்ஸாம் எழுதுங்க.
உங்களுக்கு இல்லாம வேற யாருக்குங்க கவர்மெண்ட் எக்ஸாம் கட்டாயமா கிடைக்கும். தூள் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போன நினைச்சீங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. உங்களுடைய வம்சம் தழைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.